ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய Venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொலியில் பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி மருத்துவத்துக்கு வந்து இம்மாதம் வந்து நம்ம பயணம் மேற்கொள்ள போகிறோங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நாள் இன்றைக்கி சனிக்கிழமை, நாளை ஞாயிற்றுக்கிழமை, அதன் பிறகு திங்கக்கிழமை நாம் வந்து கன்னியாகுமரிக்கு வந்து நம்ம போகிற மாதிரி பிளான் இருக்குது. இதில் இன்னும் ஒரு சில நண்பர்கள்ட்டெலாம் நம்ம வந்து கலந்து உரையாடணும். எல்லாத்துக்கும் கரெக்டான ஒரே டைமில் வந்து வாய்ப்பு கிடைக்கிது அப்படின்னா கட்டாயம் நம்ம வந்து போய் அந்த ஐயாவை சந்திச்சுட்டு இந்த மருத்துவ முறையை எடுத்துக்கலாம். அதே போல் கன்னியாகுமரியை சுற்றி பார்க்க ஆசைப்பட்டாலும் முன்கூட்டி தகவல் சொல்லுங்கள். ஒரு சிலர் வந்து அவங்க கூட இணைஞ்சு நீங்கள் வந்து நம்ம பகுதியை, இந்த கன்னியாகுமரிக்கு நம்ம லாங் ட்ராவல் பண்ணுறோங்க, அப்படியே அங்கே உள்ள ஒரு சின்ன சின்ன பகுதிகளை நம்ம சுற்றி பார்த்துட்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் ஒரு மனதுக்கு திருப்தியாக இருக்கும். ஒரு சுற்றுலா பயணமாக கருதணுமா இல்லை மருத்துவ பயணமாக கருதக்கூடாது. ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து அது ஒரு சந்தோஷமான ஒரு தருணமாக இருக்கும். கன்னியாகுமரியில் குறிப்பாக சொல்லப்போனால் கடலில் அந்த திருவள்ளுவர் பார்வையெல்லாம் நான் பார்த்ததில்லை, ஓகேங்களா. நண்பர்களோட சப்போர்ட் கிடச்சுன்னா உங்கள் மூலியமாக நாமளும் வந்து அப்படியே சுற்றி பார்த்துருவோங்க. அங்கெல்லாம் அந்த காலை கதிரொலியை பார்த்தா அது வேறு லெவலில் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கட்டாயம் நம்ம போய் பார்க்கணும். இதுக்கு வந்து ஆனால் இங்கேருந்து போகிறதுக்கு நம்ம சேலம் இங்கேருந்து போகிறதுக்கு குறைஞ்சது ஒரு 8 ஹவர்ஸ் 10 ஹவர்ஸ்க்கு மேலே ட்ராவல் டைம் வருதுன்னு நினைக்கிறேன். பஸ்ஸாக ட்ரெயினாக என்ன ஏதுங்கிறத நம்மளாம் பேசி தான் நம்ம வந்து முடிவெடுக்க முடியும். வரக்கூடிய நபர்கள் நமது வாட்ஸ்அப் எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்கான குரூப்பில் நான் இணைக்கிறேன். நம்ம எல்லாமே கலந்து உரையாடிட்டு ட்ரெயினில் போகலாமா அல்லது பஸ்ஸில் போகலாமா, எப்படி யார் யார் எங்கெங்கேருந்து வரீங்க, எங்கே பொதுவாக மீட் பண்ணலாம், எல்லாமே நம்ம வந்து பகிர்ந்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் டாக்டர்கிட்ட கால் பண்ணி கன்ஃபார்ம் வாங்கி பண்ணிக்கிறேன். நம்ம அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டோன்னா நம்ம ஐயாவை போய் நேரடியாக பார்க்கலாம். இந்த மருத்துவ முறைக்கு ஆல்ரெடி நம்ம டீம் மெம்பர்ஸ் போயிருக்கிறாங்க. எங்களோட தனிச்சு முடிவில் ஒரு சிலருக்கு ரிசல்ட் வந்திருக்குது. லோ காஸ்ட் மெடிசன்ஸ், அது மேல் மருந்து இல்லாமல் உள்ளுக்கான கேப்சூல் வெறும் ஒரு மாத்திரையில் பத்தியம் பெரிய அளவுக்கு இல்லாமல் ஒரு ரிசல்ட் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால் ஒரு நம்பிக்கை இருக்குது. இதை பயன்படுத்தக்கூடிய ஆர்வமுள்ள நண்பர்கள் குறிப்பாக 20லேருந்து 40 வயதுக்குள்ளே இருக்கிறீங்க, கட்டாயம் வாங்க. பெண்கள் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கான ஒரு டீம், உங்களுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அந்த டைமில் நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு டெஸ்டிங்க்காக போகிறோங்க. ஆல்ரெடி போன டீம் மெம்பர்ஸ் ஓகே நல்ல ரிசல்ட் சொல்லிட்டாங்க. நாமளும் இன்னும் நமக்கு ஒரு சில தகவல்கள்லாம் தெரியணும். ஐயாவை போய் சந்தித்து நம்ம வந்து பேசி தெரிஞ்சுக்கிட்டு நாமளும் மருந்து எடுக்க போகிறோங்க. என்னுடைய ரிசல்ட்டையும் நம்ம வந்து காமிக்க போகிறோங்க. அது பிறகு எல்லாருமே அங்கே போகலாம், எல்லாருமே அங்கே போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். அதேமாரி நம்ம கடகோடி கன்னியாகுமரிம்பாங்க, அது மிகப்பெரிய ஒரு சுற்றுலாத்தலமாக பல இடங்கள் இருக்குது. அது எல்லாமே வந்து நம்ம ஒரு பெரிய ஒரு என்ஜாய்மெண்ட்டாக வந்து நம்ம என்ஜாய் பண்ணணும். அதெல்லாமே நம்ம வந்து இந்த ட்ரீட்மெண்ட் முறையில் நம்ம வந்து என்ஜாய் பண்ணிக்க முடியும். நம்ம ஹைதராபாத்துக்கு எப்படி அழைச்சிட்டு போய் அங்கே நம்ம வந்து லைஃப் வந்து சூப்பராக கொண்டு போகிறாங்க பார்த்தீங்களா, ஹாப்பியாக. அதுமாரி இந்த மருத்துவ முறையும் நம்ம கை கொடுக்கும். எத்தனையோ மருத்துவ முறைகளை எங்கெங்கேயும் போய் எத்தனையோ லட்சங்கள் செலவு பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் வெறும் 1000 ரூபாயில் நமக்கு மேல் மருத்துவம் இல்லாமல் உள் ரீதியாக வந்து க்யூர் பண்ணுறது பார்த்திங்களா, அதுதான் நேச்சுரல் ட்ரீட்மெண்ட். அது இல்லாமல் பத்தியம் இல்லாமல் நீங்கள் எது வேணாலும் சாப்பிட்டுக்கலாங்கிறாரு. அப்படி இருக்க குணமாக்குறதுங்கிறதுல கொஞ்சம் மருந்தோடைய தன்மை நல்லா வேலை செய்யுதுன்னு அர்த்தம். இருந்தாலும் ஒரு சிலர் பத்தியத்தை கடைப்பிடிக்கும் போது இன்னும் பாசிட்டிவ் ரிசல்ட் வரும். அது புரிதல் அடிப்படையில் எல்லாத்தையும் விட்டு வீக் ஆகாமல் நமக்கு எது ஆகாதுன்னு தெரிஞ்சு நம்ம இதை சாப்பிட்டா பரவி இருக்குது அப்படின்னா அதை மட்டும் நீங்கள் விடலாம். அது உங்களுடைய பாயிண்ட் ஆஃப்ல. ஓகே, நீங்கள் மறக்காமல் நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு சேட் பண்ணுங்கள். சேட் பண்ணிட்டு நம்ம அதுக்கான கன்னியாகுமரிக்கான குரூப்பில் உங்களை ஆட் பண்ணுறேன். நம்ம எல்லாமே கிளம்பலாம். அதுக்கு எவ்வளோ காசு ஆகும், என்ன ஏதுன்னு போக்குவரத்து செலவு எல்லாம் பிளான் போடணும். போட்டால் தான், ஏன்னா வெகு தூரம். உண்மை சொல்ல போனால் எனக்கு அந்தளவுக்கு தெரியாது. அங்கே உள்ள நண்பர்கள் மற்றும் மற்ற மாவட்டத்துலேருந்து வரீங்க எல்லாமே எப்படி நம்ம மீட் பண்ணலாங்கிறத ஒரு பிளான் போடலாம். ஹைதராபாத்துங்கும் போது நாங்கள் பெரும்பாலும் சென்னைக்கு போயிட்டு அங்கேருந்து ஹைதராபாத் போங்க. இங்கே இப்போ கன்னியாகுமரிங்கும் போது ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிறீங்க ஸ்ட்ரெயிட்டாக கன்னியாகுமரியில் எங்கே மீட் பண்ணலாங்கிறத கலந்து உரையாடலாம். அதனால் மறக்காமல் வாட்ஸ்அப்புக்கு வாங்க. Okay friends.